வணக்கம். இன்றைய ஆன்மீக பயணத்தில் நாம் செல்லப்போகும் தெய்வீக தலம் பத்ரிநாத் விஷ்ணு பெருமாள் கோயில். இந்த இமாலய கோயிலின் மர்மமும் மகிமையும் உங்களை கவரும். வீடியோவை முழுமையாக பாருங்க. இது ஒரு ஆன்மீக தேடலின் தொடக்கம். முழு வரலாறு. பத்ரிநாத் கோயில் என்பது உத்தரகாண்ட் மாநிலத்தில் இமாலய மலைத்தொடர்களின் அலகானந்த நதிக்கரையில் அமைந்துள்ளது. இது சார்தாம் யாத்திரை மற்றும் சப்தபத்ரி கேத்திரங்கள் எனப்படும் முக்கிய யாத்திரை தலங்களில் ஒன்று. புராண வரலாறு. இந்த கோயிலை விஷ்ணு பகவான் தியானத்தில் அமர்ந்த இடம் என கூறப்படுகிறது. புராணங்கள் சொல்வது, நாரதர் ஒரு நாள் விஷ்ணுவை அடர்ந்த பனியில் தியானத்தில் அமர்ந்திருப்பதை பார்த்தார். அதை அறிந்த லக்ஷ்மி தேவி பனியில் அவரை பாதுகாக்க பத்ரி மரமாக மாற்றியதாக கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த இடம் பத்ரிநாத் என அழைக்கப்படுகிறது. ஆலய நிறுவல். இக்கோயிலை கட்டியவர் ஆதிசங்கரர், 8ஆம் நூற்றாண்டு. அதற்கு முன்னர் ஒரு குகையிலிருந்த விஷ்ணு சிலையை இந்த இடத்திற்கு கொண்டு வந்து பனிக்கட்டியால் செய்யப்பட்டிருந்த சந்நிதியில் நிறுவினார். முக்கிய சிறப்புகள். மூலவர் பத்ரிநாராயணர், ஒரு பத்மாசன வியான நிலையில் அமர்ந்துள்ள விஷ்ணு சிலை. கருவறை அருகில் நாரதர், லக்ஷ்மி, குபேரன், கருடன், நரசிம்மர், நவராஜர்கள் உள்ளனர். உயரத்தில் அமைந்த கோயில் 10,248 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. 6 மாதங்கள் மட்டுமே திறந்திருக்கும், ஏப்ரல் அல்லது மே முதல் நவம்பர் வரை. இருவேறு பருவங்களில் முழுமையாக பனியில் மூடப்பட்டிருக்கும். தியான தர்ம மையம். கோயில் ஒரு புனித தியான ஸ்தலம். சந்நியாசிகள், யோகிகள் இங்கு தியானம் செய்துள்ளனர். பக்கத்தில் இருக்கும் தபோவன், நாரத் குண்ட் போன்ற இடங்கள் மிகவும் புனிதமானவை. சார்தாம் யாத்திரை. பத்ரிநாத், ராமேஸ்வரம், புரி, துவாரகா ஆகிய 4 தெய்வீக தலங்களில் ஒன்றாகும். மணவாரம், அக்னிகுண்ட். கோயிலில் போவதற்கு முன் பக்தர்கள் தப்தகுண்ட் எனப்படும் ஒரு வெப்ப நீரூற்றில் குளிக்க வேண்டும். பனியில் சூடான நீரூற்று என்பது இயற்கையின் ஒரு அதிசயம். உயர்ந்த பக்தி சந்நிதி. வருடத்திற்கு லட்சக்கணக்கான யாத்திரிகர்கள் வருகிறார்கள். கேதார்நாத், யமுனோத்ரி, கங்கோத்ரி ஆகிய இமாலய யாத்திரை வழிகளுக்கு இது ஒரு முக்கிய முடிவு புள்ளியாகும். பத்ரிநாத் கோவில் முக்கிய சிறப்புகள். பத்ரிநாத் கோவில் என்பது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள ஒரு பிரபலமான இமாலய பக்தி தலமாகும். இது பஞ்சபத்ரி தலங்களில் ஒன்று. சார்தாம் யாத்திரையின் முக்கிய பகுதியும் ஆகும். முக்கிய சிறப்புகள். முக்கிய தேவன். இது ஸ்ரீ பத்ரிநாராயணர் கோவிலாகும். இவர் ஒரு தியான நிலையில் மெடிடேஷன் போஸில் அருள் பாலிக்கிறார். புனித நதி அருகிலுள்ளது. கோவில் அலகநந்தா நதி பக்கத்தில் அமைந்துள்ளது. இந்த நதி கங்கையின் ஒரு கிளையாறாகும். அதிக உயரம். கோவில் 3133 மீட்டர் அல்லது 10,279 அடி உயரத்தில் இமாலயத்தில் உள்ளது. இது இந்தியாவின் மிகவும் உயரத்தில் உள்ள கோவில்களில் ஒன்றாகும். வைகுண்டம் போல கருதப்படுகிறது. பத்ரிநாத் பூமியில் உள்ள பூ வைகுண்டம் என்று பண்டிதர்கள் கூறுவர்.
நரநாராயணர் குகைகள். கோவிலின் அருகில் நரநாராயணர் தியானம் செய்த குகைகள் உள்ளன. பரம புனித யாத்திரை தளம். இது சார்தாம் யாத்திரை, பத்ரிநாத், துவாரகா, புரி, ராமேஸ்வரம் ஆகிய முக்கிய இடங்களில் ஒன்று. மழை பனிக்காலங்களில் மூடப்படும். நவம்பர் முதல் ஏப்ரல் வரை கடும் பனிக்காலம் காரணமாக கோவில் மூடப்படும். கோவில் சுதந்திர தினத்துக்குப் பின் அல்லது அக்டோபர் வரை திறந்திருக்கும். தென்னிந்திய பாணி. கோவில் வடிவமைப்பில் சில இடங்களில் தென்னிந்திய கலை வடிவங்களும் காணப்படுகின்றன. முக்கிய பண்டிகைகள்: பத்ரி பூஜா, அகண்டராம் நாமஜபம், மோகினி ஏகாதசி போன்றவை மிகவும் முக்கியமானவை. ஆலய வழிபாடு நம்பூதிரிகரால் நடத்தப்படுகிறது. இதன் பிரதான அர்ச்சகர் கேரளா நம்பூதிரி பிராமணர் என்பதே தனிச்சிறப்பு. வணக்கம். இந்த வீடியோ மூலம் பத்ரிநாத் கோயிலின் மர்மமும் மகிமையும் உங்களுக்கு தெளிவாகியிருக்கும். இது ஒரு இடம் மட்டுமல்ல, இது ஒரு விஷ்ணு பெருமாள் வாழும் ஆன்மீக களஞ்சியம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் கருத்துகளையும் அனுபவங்களையும் கமெண்ட்ல பகிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. இன்னும் பல ஆன்மீக வரலாற்று வீடியோக்கள் வரப்போகுது.